எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம எழிலேருந்து எல்லாரும் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பசங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க, சுடரை நீ வீட்டை விட்டு அனுப்பிச்சிடியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா நான் ஏன் அனுப்ப போகிறேங்கிற மாதிரி எழில் வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்களோட பசங்கள்கிட்ட. அப்பா இருந்தாலும் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி அபி வந்து கேட்டோன்னே எழில் வந்து சத்தியம் செய்கிறாங்க, நான் யாரையும் வீட்டை விட்டெல்லாம் அனுப்ப மாட்டேமா, அதுவும் சுடருக்கு நீங்கள் எப்படி எல்லாரும் மரியாதை கொடுக்குறீங்களோ அதே அளவு தாம்மா நானும் மரியாதை கொடுக்குறேன், எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசும்போது குழந்தைங்களுக்குலாம் வந்து விளையாட்டு பொருள் ஏகப்பட்ட கிஃப்ட்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. காவியா வாங்க, உங்கள் எல்லாருக்கும் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நான் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு வந்து கொண்டு போயிட்டு திறந்து பார்க்கணும் சரியா, ஹாலில் இருந்து திறந்து பார்க்கக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்பா கிட்ட அப்புறமேட்டு சொல்லணும் சரியான்னு சொல்லணும். அப்படியே எல்லாருக்கும் ஒவ்வொரு கிஃப்டாக வந்து கொடுத்துட்றாங்க. கவின் உனக்கு பிடிச்ச கிஃப்ட் இதில் இருக்குது, சரி பிடாரி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. என் குட்டி பாப்பா அஞ்சலிக்கு ஒன்றை மாதிரியே க்யூட்டான அழகான கிஃப்ட்டு தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அஞ்சலி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்புறமேட்டு இந்த டேடி கிட்ட வந்து சொல்லணும் இந்த கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. ஸோ க்யூட் அஞ்சலி அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கு ஒரு முத்தம் கொடுத்து அப்படியே வந்து எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. மனோகரி உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அம்மா என்னோட ஸ்வீட் மாம் நீங்கள் தான், உங்களுக்கு எதுவும் வாங்காமல் விட்டுருப்பானான்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு காஸ்ட்லியான புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ராமியா இங்கே வாங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பரான தேவையான ஒரு பொருள் தான் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க ராமியா கிட்ட. ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லும்போது செல்வி இங்கே வாங்க, ஐயா எனக்கு கூடயா நீங்கள் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது செல்விக்கு. நீ ஏன் இந்த வீட்டில் தானமா இருக்க, எல்லாருமே நான் ஒரே குடும்பம் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் வாங்கும்போது உனக்கும் சேர்த்து ஒரு பொருள் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கிஃப்ட் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க செல்விக்கு. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் சாயங்காலம் நம்ம வெளியில் வந்து போக போகிறோம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக, அதுவும் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம்னு சொல்லி எழில் வந்து பேசும்போது எல்லாருக்கும் வாங்கும்போது எனக்கு என்ன கிஃப்ட் வாங்காமையே விட்டுருக்க போகிறாருன்னு சொல்லி சுடர் வந்து யோசிக்கும்போது, என்னப்பா மனோகரியிலேருந்து செல்வியிலேருந்து எல்லாருக்கும் வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்த, ஆனால் சுடருக்கு வாங்க மறந்துட்டியே, அச்சச்சோ சுடர் சாரி சுடர், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னு தெரியும், ஆனால் இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல, நான் எப்படி உன்னை மறந்தேன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை, கிஃப்ட்டு தானே சார், இதில் என்ன இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சாயங்காலம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு எல்லோரும் வந்து டின்னர் வந்து சாப்பிட்டு வந்துடுவோங்கிற மாதிரி எழில் வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு பசங்கள்லேருந்து எல்லோரும் வராங்க. வெளியில் பார்த்தா ஜோன்னு மழை பெய்யுது அந்த இடத்துல. ஏண்டா அது சத்திய சோதனையாக இருக்கே, பசங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகலான்னு பார்த்தா அந்த இடத்துல எட்டி பார்க்குறாங்க எழிலேருந்து எல்லாரும். மழை பெய்யுது, என்ன டாடி வெளியில் போய் எல்லோரும் வந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்லான்னு பார்த்தா இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி குழந்தைங்களாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஆமாம், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைங்க தான் ஆசைப்பட்றாங்களே, வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் என்ன, காரில் தான் போக போகிறோம், காரில் தான் வரப்போகிறோம். இல்லை இல்லை, அங்கே போனால் அவ்வளோவா நல்லா இருக்காது, மழையெல்லாம் வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கும், நம்மளால் சாப்பிடவும் முடியாது நிம்மதியாக, வீட்லேயே சாப்பிட்றலாம், நாளைக்கு வேணால் போய்க்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் எல்லோரும் வந்து ஆவலோடு வந்து இருப்பீங்க வெளியில் போய் சாப்பிட்ணுன்னு, மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து இங்கே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சூப்பரான டிஷ் வரப்போகுது. சரி, இன்றைக்கி சுடர் கையால் தான் வந்து சாப்பிட போகிறோம் போல். எல்லோரும் வந்து ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து அங்கேருந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க மனோகரி. ஏடா அது கிடைக்கிற சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து சுடர் வந்து பர்ஃபார்ம் மேலே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. சாயங்காலம் வந்து ஒரு எட்டு எட்டரை மணி வாக்கில் டின்னர் ரெடி ஆகிடுச்சு வாங்கன்னு சொன்னோன்னே வீடியோ வந்து இருட்டாக இருக்குது. கீழே வந்து பார்த்தா என்ன சுடர், நான் தான் சொன்னேன்ல சார் கேண்டில் லைட் டின்னர்னு. அப்புறம் ஒரு ஐம்பது நூறு மெழுகுவர்த்தி வந்து சுற்றி வந்து ஏற்றி வைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுடர் சூப்பராக வந்து வீட்டையே வந்து ஹோட்டல் போல், அதுவும் டின்னர் வந்து ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லான்னு நினச்சோம், அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்ட போல் இருக்குது. ஆமாம் சார், பசங்களாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் வெரைட்டி வெரைட்டியாக வந்து எல்லாருக்கும் என்னென்ன ஃபுட்டு வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி சாப்பாடு தான் சார் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, வாவ் சுடர் ரொம்ப சூப்பர், கவினுக்கு பிடிச்ச மஷ்ரூம் பிரியாணி, காவியாவுக்கு பிடிச்ச காலிஃப்ளவர் பக்கோடா, அது இதுன்னு எல்லாமே வந்து இருக்குது, நீங்கள் விருப்பப்பட்டதை வந்து நிறையா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, நானே உங்கள் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து எடுத்து வைக்கிறேங்கிற மாதிரி சுடர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுடர் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் உனக்கு கிஃப்ட்டு வந்து வாங்கினேன், சாயங்காலம் ரெஸ்டாரண்ட்டில் உனக்கு பிரம்மாண்டமான முறையில் வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ வந்து இவ்வளோ அசத்துவன்னு நினச்சி கூட பார்க்கல, இந்த சுடர் உனக்காக வந்து வாங்கியிருக்கேன், நீயே பிரித்து பாருன்னொன்னே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் என்னை மறக்காமல் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்படி சுடர் ஒன்றை மறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. உடனே வந்து மோதிரம் இருக்கிறத பார்த்தோன்னு அது எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க மனோகரியை தவிர. ஐயோ போகிற பக்கம் பார்த்தா இவ எழிலோட மனைவி ஆயிடுவா போல இருக்கே, எத் எதனால இவர் இவ்வளோ அன்பு பாசம் காட்டுறாரு சுடர் மேலே, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து சுடர் நீயே போட்டுக்கிட்டா நான் எதுக்காக வாங்கி தரணும்னு சொல்லி அவங்க கையாலே வந்து போட்டு விட்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் வந்து தீபாவை வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. நம்ம சுடரு நீங்கள் தான் இனிமேட்டு கேர்டேக்கராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எழில் யாருப்பா இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க தான் இந்துமதியோட ஃப்ரெண்டு, அதுவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்துமதி பேசுறது எல்லாம் இவங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி எறி போட்டது அவங்களுக்கெல்லாம். என்னது இந்துமதி பேசுறதெல்லாம் கேட்குமா? இல்லை, இந்துமதி இவங்களை கேட்காம எதையும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க இந்துமதி கிட்ட கேட்காம எதையும் செய்ய மாட்டாங்க. இத்தனை வருஷம் எனக்கு இந்துமதியை தெரியும், அவங்க ஃப்ரெண்டு யார் யார் என்ன ஏதுன்னு தெரியாதா எனக்கு அப்படின்னு சொல்லி எழில் வந்து கேட்டோன்னே, சார் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து இந்துமதி பக்கத்திலே இல்லை, எனக்கு தெரியும் சார், நான் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு நீங்கள் நம்புவீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, கேர்டேக்கராக இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம சுடர் வந்து தீபாவுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்து வாங்கி தரலான்னு தான் எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மனோகரி வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்துவோட ஃப்ரெண்டு யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் பேசாமல் இருக்கணும் மனோகரி. இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாத ஆள்லாம் வந்து இங்கே வந்து பேசக்கூடாது. அவங்களே வீட்டில் வந்து தங்கியிருக்கும் போது இவங்க தங்கினா என்ன, இவங்க இந்த வீட்டுக்காக வந்து அவ்வளோ பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொன்னோன்னா பசங்கள்லாம் குடு குடுன்னு கீழே இறங்கி வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அப்படியே கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பசங்க யார் இவங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, எனக்கும் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குன்னு எழிலேருந்து எல்லாரும் வந்து கனகவல்லி அம்மாலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. தீபா வந்து சாமியார் கெட்டப்பில் வந்திருக்காங்க எழிலையும் சுடரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு எழிலையும் சுடரையும் வந்து நம்ம இந்துமதி வந்து ஒரே ரூமில் வந்து வச்சுருந்தப்ப அந்த பூட்டு திறக்கிறதுக்காக வந்திருந்தாங்களே கெட்டப்பில், அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்பா எழில நான் சொன்னால் கேப்பியா அப்படின்னு கனகவல்லி அம்மா வந்து பேசுகிறாங்க. சுடர் எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்து மேலே அன்பு பாசம் அக்கறை எல்லாமே இருக்கும்பா, அதனால தான் வந்து அவள் இது மாதிரிலாம் முடிவெடுத்திருக்கா. நம்ம சுடர் சொல் பேச்சை வந்து கேட்கலாம், எந்த விதமான யோசனையும் வேணாம். சரிம்மா, நீங்கள் சுடர் இந்த வீட்டில் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இனிமேட்டுக்கு எனக்கு என்ன இருக்குது வேலை, நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு ஆமான் சாமின்னு சொல்ல வேண்டியதான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. சரிங்க, இவங்களை வந்து ஃபஸ்ட்டு நான் ரூமில் வந்து தங்கினேன்ல அந்த ரூம்லேயே தங்க வச்சிருங்கன்னு சொன்னோன்னே பசங்க ரூம் பக்கத்தில் வந்து ஒரு ரூம் வந்து இருக்குது. ஆரம்ப காலத்தில் சுடர் வந்து எங்கே தங்கினாங்களோ அங்கே வந்து தங்கட்டும்னு சொல்லிட்டு தான் அந்த ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ராமியா என்னை யாருமே கண்டுபிடிக்கல, நான் ஆல்ரெடி வந்து சாமியார் போல் இங்கே வந்திருக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பூட்டு திறக்கிற ஒருத்தவங்களாம் இங்கே வந்திருக்கேன், ரெண்டுத்துலேயும் வந்து நான் மாட்டிக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் போய் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமியா வந்து கீழேருந்து லக்கேஜெல்லாம் வந்து தீபாவோட லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் ரெடியாக இருக்கீங்களடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் மேடம் நாங்கள் வந்து ரெடியாக இருக்கோம், நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்களோ அதை கரெக்டாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.